சார் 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 ஐயா வாங்க வாங்க உட்காருங்க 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 அம்மனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா இல்லாட்டி காபியாக கொண்டு வா சீக்கிரம் ஐயா நீங்க இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும் ஓனர் ஓனர் நான் தானுங்க இந்த வீடு இதை சுத்தி இருக்கிற முப்பது ஏக்கரா தோட்டம் பூமி எல்லாம் நம்மளு மாச மாசம் ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிடுங்க மாச மாசம் வரி கட்டிடுங்க ஆபீசரியா நீங்க அது நான் ஆபீசர் இல்ல வேலை தேடி வந்திருக்கேன் எனது வேலை கட்ட மதியா

கடவுளும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி சண்டா பசமாட்ட போட்டு அடே ஐயோ பசுமாட உன்னைய ஒரே தாத்தா சாத்த வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிருவார் போல

சைக்கிள் எல்லாம் வெளிய போயிருக்குங்க சைக்கிள் இல்ல இல்லங்க எனக்கு ஒரு வேலை வேணும் வேலையா ஆமாங்க நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனில வேலைக்கு இருந்து ம் சைக்கிள் ஓவர் ஆயிலிங் பஞ்சர் போடுறது வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படியா எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான் சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்க வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டமில்ல இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பருக தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க அந்த வீலுக்கு பெண்டெடுங்க முருகா என்ன சார் சாவி இல்லீங்களா அதே என் தம்பி கேக்குறீங்க என் மச்சன கடையில வச்சிருங்க அவன் சாவியை எங்க தொலைச்சிட்டான் காலையில இருந்து திறந்து துறந்து பாக்குறேன் திறக்க முடியல கொடுங்க இது சூப்பர் லி பூட்டு தானே ஆமாங்க இந்த பூட்டுக்கு இப்படி பெண் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்களா ரொம்ப நல்ல மனசு சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டி திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் சம்பவம் எத்தனை தேதி நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சான ரவுடி அவன் என்ன கலர் டிரஸ் போட்டிருந்தான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன ட்ரெஸ் போட்டுருந்தீங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது செப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா செப்பல் சார் செப்பல் சார் ஓகே ஒரு நூறு ரூபாய் எடுங்க கேஸ் முடிவிட்டுங்க சார் யோ நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு எடு தயங்க மடிய ஆமா என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன நல்ல சார் நல்ல கண்ணு வா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விட விடாங்க தைரியமா நட வைரவன் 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 எல்லா டீடைல்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அத கேட்டான சரி சமாளிப்போம் வலது கை வைங்க நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர இல்லை நல்ல கண்ணன் சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் மயிலாடு இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் இருந்தே தெரிகிறது இவர் செட் அப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு பைரவன் ஆடர் இருக்கா முண்டம் ஏய்யா

எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால் அடிக்கும் போது எந்த இடத்துல எந்த இடத்தில் அடித்தார் கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க

எமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சட்டு வேஷ்டி வெட்டி நிறம் என்ன வேஷ்டினா வெள்ளைதானே தானே சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சட்டு வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க நீ எல்லாம் என் குபாஸ்தா இருக்க லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க ஆக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரனை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக நிச்சயமாக சத்தியமாக அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன சொல்லுங்க சொல்லுங்க சீக்கிரம் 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 அடித்ததை வக்கீல் சார நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு குறுக்கு விசாரணையா இல்லையா இது கோர்ட்டுக்கே அவமானம்

குமார கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லங்க கொஞ்சம் நேரத்துக்கு இப்ப திரும்ப கூடாது நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு அவருடைய பேன கலர் என்ன ஆஹ் திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேன என்ன கலர் சொல்லுங்க நீங்க ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை ஜட்ஜ திரும்பி திரும்பி பாட்டு இருக்கீங்க அப்படி இருந்து பேன கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவை நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்களை விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன் கும்பிடானுங்க ஊரு புளியம்பேட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் பிடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சி டவுன பக்கம் வரும் கொடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் தாங்க மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பாக்காம சினிமாவுல என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்றேன் கூட பிறந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்ங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தலை விதிய அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க கும்பிடறனுங்க நல்லாரு நல்லாரு ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவுல அயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேசான் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு தான் சார் நானா சார் வாங்க நீ வாங்க ஏய் சொந்த ஊர் விட்டுட்டு சினிமா நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கே இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புனே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் உனக்கு ஹெல்ப் பண்ணிருவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கனே ஆயிரத்துல ஒரு ஆள் தான உங்களுக்கு போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் 30 ஆகும் ஆகும்னே வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே

என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான்யா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே தலைக்கு மேல எழுதிவீங்களே என்னப்பா என்ன இருக்கு புரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா பிஷ் ஐட்டம் ஜிஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லேட் நீ புதுசா ஆமாங்க

ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னு உங்க அட்ரஸ் கொடுங்க அட்ரஸா நோ நோ எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேராக ஆக என் பெருந்தன்மை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் அப்படி வேற பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு தீப்பிட்டு வாசு சார் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேந்தாட்டு என்னிட போது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தான் மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடியா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு சார் பில்லு ஏய் கொஞ்சமா மேன அடிச்சிருக்கா ஏசி ரூம்ல உட்கார்ந்து சாப்பிட்டு வரனால என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு கொஞ்சம் கூட டீசன்ட் இல்லாம பில்லு கேக்குறியா சாரி சார் நீங்க எங்க சாப்பிட்டீங்க நினைச்சிட்டேன் பரவாயில்ல இதுக்கு தான் ஏன் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது இந்த மாதிரி ஒன்றை ஹோட்டலுக்கு வந்தா இப்படி தான் இருக்கும் எக்ஸ்கூஸ் மீ நீங்க போங்க சார் இனிமே இப்படி பிகேவ் பண்ணாத ஆ வாங்க வாங்க மெதுவா போ

நினியா என் சொந்த ஒரு ஆண்டகாம் கோயம்புத்தூர் பத்து மைல் கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி மைல் ஆகமொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல் நேற்று தான் இருந்து புறப்பட்டு வந்து இறங்கியிருக்கேன் ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா இருபத்தெட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல ஃபேன் இருக்கு படுக்க பெஞ்சி இருக்கு பேச்சு துணைக்க ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில் கொண்டாந்து விட்டுருக்கான் அவனே இருபத்தெட்டு ரூபா முப்பது காசு வசூலி பண்றான் நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கட்ட பர்மா பஜாரு என் பையன் படிக்கிற காலேஜ் அங்க இங்கேயே சுத்தி ரெண்டு மணி நேரம் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா அவ கேட்கறேன் யார் அப்பா நீ சம்பாதிக்கம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்ன என்ன இழிச்சவான்னு நினச்சிட்டு இருக்கியா ஓ ஹோ என்னவான்